அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 11வது வசனத்தையும் 12வது வசனத்தையும் வாசிங்க.
வீடு
அப்போஸ்தலர் எப்படி
கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட
வீடு கட்டுகிறவர்களாகிய அற்பமா எண்ணப்பட்ட
அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர்.
தலைக்கு மூலைக்கல் ஆயிற்று, அவராலே அன்றி
அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை.
வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்கு உள்ளே இயேசுடைய நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் கட்டளை இடப்படவும் இல்லை என்று.
வானத்தின் கீழே மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பூமியில் மனுஷனுடைய எல்லாவற்றிலே பார்க்கிலும் நீங்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாயும் மீட்பின் பொருளை கண்டடையத்தக்கதாயும் உங்களுக்கு அருளப்பட்ட ஒரே ஒரு நாமம் இயேசுவின் நாமம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இயேசுவின் நாமத்தை தவிர உங்களுக்கு வேறொரு நாமம் இதுவே உயர்ந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அண்ணா, இந்த உயர்ந்த நாமம் எப்படி இருக்கிறது? இது தெளிந்த தேனிலும் மதுரமானது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாக இயேசுவின் பயத்தை, இயேசுவை கண்டிருக்கிற பயத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு வேற எந்த நாமம் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை, இயேசு நாமத்தை தவிர. அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் எழுதின புஸ்தகம் 119வது அதிகாரம் அதனுடைய 102வது வசனத்திலிருந்து 109வது வசனம் வரைக்கும் ஒவ்வொன்றாய் தெளிவாய் வாசிப்போம். சங்கீதம் 119வது அதிகாரம் 102வது வசனத்திலிருந்து வாசிங்க.
நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால்
நீர் எனக்கு போதிச்சிருக்கிறபடியால்
நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன்.
நான் உம்முடைய நியாயத்தை விட்டு விலகேன். அல்லேலூயா. ஒவ்வொரு வசனமா வாசித்து போங்க. அந்த ரெண்டாவது வசனம் 102வது வசனத்தை மட்டும் வாசிங்க.
நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால்
நீர் எனக்கு போதிச்சிருக்கிற ஒரு மனுஷன் அல்ல, ஒரு ஊழியக்காரன் அல்ல, கர்த்தர் தாமே இந்த நாளில் நமக்கு போதித்து தருகிறபடினால்
நான் உம்முடைய நியாயங்களை
நாம நம்ம கர்த்தராகிய இயேசுடைய ஞாபகங்களை விட்டு விலக கூடாது.
விட்டு விலகேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி சங்கீதக்காரன் உறுதியாய் நான் விட்டு விலகவில்லை என்று சொன்னது போல, அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல நீங்க சொல்லலாம், இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கர்த்தருடைய பயத்தை பற்றி முதலாவது ஆண்டவர் சொல்லி தந்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பயத்தை விட்டு ஒருபோது நாம் விலகேன் என்று வரும் நாட்கள்ல நீங்க சொல்லணும். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது, தந்திருக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பயப்படுறது, கர்த்தருக்கு பிரியமாய் பயப்படுகிற பயம், அது கர்த்தருக்கு இருக்கிற கர்த்தர் சமூகத்தில் இருக்கிற ஜீவன் நீரூற்று, மரணத்தின் கண்ணிலிருந்து நீங்க விடுவிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப வாக்குத்தத்தம் பண்ணினப்பட்ட கர்த்தர் சொல்லி தந்த காரியத்தை, வாக்குத்தத்தம் என்பது மனிதனிடத்தில் வருகிறதல்ல, கர்த்தரிடத்திலிருந்து வருகிற காரியம். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் போதித்து தந்த காரியத்திலிருந்து நான் நிலை நின்றபடியால் நான் இந்த காரியத்தை விட்டு விலகேன் என்று அருமையான தாவீது, அந்த தேவனுடைய சங்கீதக்காரன தாவீது சொல்லப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கையில் இந்தப்பட்ட சாட்சி உண்டாகணும். அல்லேலூயா. மூன்றாவது வசனம், 103வது வசனத்தை வாசிங்க.
உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையாயிருக்கிறது.
உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கிறது.
என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேனிலும் மதுரமாய் இருக்கு, என் நாவுக்கு சுவையா இருக்கு, என் வாய்க்கு ருசியா இருக்கு, அப்படியெல்லாம் வேத வசனம் சொல்லுது இல்லையா? அப்ப என்ன காரியமா இருக்கும்? அல்லேலூயா. இயேசு நாமம் சொன்னா என்னது? இயேசு நாமம் சொன்னா என்னது? வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தையை தவிர உங்களுக்கு வேற எந்த வார்த்தையும் பூலோகத்திலே தரப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை தவிர உங்களுக்கு வேற எந்த நாமமும் தரப்படலைன்னு சொன்னா, யோவான் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டவர் இயேசு வார்த்தையாகவே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தையை நீங்கள் மென்று சாப்பிட வேண்டும். அல்லேலூயா.